Om Sharavana Bhava. Om Sharavana Bhava. Om Sharavana Bhava.
உன் கண்களை திறந்து பாரு. நீ என்னை தேடி வந்த அடுத்த நொடி, என்னை அழைத்த அடுத்த நொடியே உன் கண் முன்னே வந்துவிட்டேன். ஏன் இந்த பதற்றம்? நான் இருக்கையில் என் குழந்தைகளே, உன் ஒவ்வொரு நிமிடமும் என்னால் உருவாக்கப்பட்டதே. வழி தெரியாமல் இருக்கிறாய் என்றால் அந்த வழியை எப்போது தர வேண்டும் என்பது எனக்கு தெரியும். நீ என்னை தவற விட்டாலும் நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை. ஒரு முறை நீ என்னை நினைத்து அழைத்தாலும் நான் உன் வாழ்நாள் முழுக்க உன்னை தொடர்ந்து வருவேன். உன் பயம், உன் சந்தேகம், உன் துயரம் அதெல்லாம் என் அருள் வந்தால் நீரோட்டமாக பறந்து போய்விடும். வந்தேன் என்றால் முழுமையாகத்தான் வருவேன். காக்க வந்தால் முழுமையாகத்தான் காப்பேன். நம்பிய உள்ளம் நன்மை அடைந்தே தீரும்.